ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்குரிய இடம் எங்கே, வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் அப்படின்ற ஒரு புத்தகம் சு மாடசாமி அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இதை பற்றி நம்ம முதல் சாப்டர்ல வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டோம். அதாவது ஒரு முதல்வர் ஒரு கல்லூரி ஆசிரியருக்கு வந்து யாராச்சும் ஒரு பையன் வந்து தூங்கிட்டு இருந்தானா, ஒரு முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த கால கல்லூரி முதல்வர் வந்து அவனை வந்து கண்டுக்காதீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து அவனை வந்து மறுபடியும் மறுபடியும் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருங்க, அப்போதான் வந்து உங்க பாடத்தை கவனிப்பான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி attention pay attention, no attention pay attention அப்படின்ற விஷயத்துல வந்து நம்ம முதல் சாப்டர்ல வந்து பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்து வகுப்பறை பற்றி உள்ளது, அந்த கல்லூரி பற்றி உள்ளது, நிர்வாகம் பற்றி உள்ளது, அந்த ஒரு மாணவர்களும் ஆசிரியர்களும் அவங்க ரெண்டு பேத்துக்குமான ஒரு முரண்பாடுகள் பற்றி உள்ளது, அவங்க ரெண்டு பேத்துக்குமான இலக்குகள் வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி உள்ளது, ஆசிரியர்கள் முன்னேற்றம் பற்றி உள்ளது, அங்க நடக்கிற நிறைய விஷயங்களை வந்து விவாதிக்கிற ஒரு புத்தகம் தான் இது, வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் அப்படின்னு. இப்போ வந்து ரெண்டாவது சாப்டர், நான் சு மாடசாமி அவர்கள் பற்றிய வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து நான் இதுக்கு முன்னாடி அவரோட புத்தகத்தை எடுத்து படிக்கும் போதே நான் சொல்லிட்டேன், என் சிவப்பு பால் பாயிண்ட் பண்ணால. இப்போ இந்த புத்தகத்தை எடுத்து நம்ம ரெண்டாவது சாப்டர் வந்து பார்க்க போறோம். ஸோ அதுல என்னன்னா வந்து இதுல என்ன ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, பொருத்தமான பொறுப்புகள் கிடைத்து விட்டால் மனிதர்கள் விஸ்வரூபம் எடுத்து விடுவார்கள் அப்படின்னு. எதுக்கு இந்த பொருத்தமான பொறுப்புகள்னா, சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம நினைப்போம் இவங்களால வந்து இதெல்லாம் பண்ண முடியுமா, இவங்க இதுக்கெல்லாம் வந்து ஒரு எலிஜிபிளா இருப்பாங்களா அப்படின்னு. ஆனா அவங்களுக்கு சரியான ஒரு பொறுப்பு கிடைச்சிருச்சுன்னா அவங்க அப்படியே விஸ்வரூபம் எடுத்து அந்த பொறுப்பை வந்து அவ்வளவு அழகா முடிப்பாங்க. ஸோ அதை பத்தி உள்ள ஒரு இது, அதாவது ஒரு நட்ராஜன் அப்படின்ற ஒரு ஆசிரியர் பத்தி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நட்ராஜனுக்கு ஒடுங்கிய சுபாவம், எதிலும் முன்னால் நிற்க மாட்டார், மேடை பேச்சு, அதட்டல், உருட்டல், வெடிச்சிரிப்பு இதெல்லாம் கிடையவே கிடையாது. கல்லூரிக்கு பூ போல் வந்து பூ போல் திரும்பி போகக்கூடியவர். எந்நேரம் அவரை சுற்றி ஒரு வாசனை இருக்கும். இன்றைக்கு நட்ராஜனுக்கு வேர்த்து விறுவிறுத்து அலைகிறான்னு சொல்லிட்டு ஒரு நட்ராஜன் அப்படின்ற ஒரு ஆசிரியரை பத்தி சொல்றாங்க. இந்த பொறுப்பு பொருத்தமான பொறுப்புகள் கிடைத்துவிட்டால் மனிதர்கள் விஸ்வரூபம் எடுத்து விடுவார்கள் அப்படின்ற ஒரு டாபிக்ல நட்ராஜன் அவர் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக தான் இருப்பாரா. அந்த அதட்டல், உருட்டல், மிரட்டல்லாம் வந்து எதுவுமே வந்து பசங்கள்ட்ட வந்து பண்ணிக்க மாட்டாராம். எப்பவுமே அவரை சுத்தி வந்து ஒரு வாசனை இருந்துகிட்டே தான் இருக்குமா. பூ போல வந்துட்டு பூ போல போற ஒரு மனுஷனா. பட் அன்னைக்குன்னு பார்த்து வேர்த்து விறுவிறுத்து பரபரப்பா வந்துகிட்டு இருந்தாராம். இங்கே போனாராம், டேபிள் சேர்லாம் வந்து சரி பண்றாராம், எல்லா ஆசிரியர்கிட்டையும் போயிட்டு சாயங்காலம் வந்துருங்க, கரெக்டா அஞ்சு மணிக்கு வந்துருங்க அப்படின்றாராம். புதுசா ஜாயின் பண்ண ஆசிரியர் வந்து தோள் மேல கை போட்டு வந்துருங்க சார், மறந்துடாதீங்க அப்படின்றாராம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஈவினிங் ஏதோ வந்து விழா நடக்க போற மாதிரி இருக்கான். ஸோ ஏன் வந்து இவர் இவ்வளோ பரபரப்பா இருக்காரு அப்படின்னா வந்து கணித பேராசிரியர் ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு. அவர் பேர் வந்து வெங்கடேசனா. அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு வருஷம் வந்து ஆயிடுச்சான் அந்த ஒரு கல்லூரியில வந்து சேர்ந்து. அவருக்கு வந்து பணி நிறைவு விழா வைக்கிறாங்களாம். அதுக்கு வந்து இவருக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்களாம். அதனாலதான் வந்து பூ போல வந்து பூ போல போறவர் வந்து இன்னைக்கு பரபரப்பா இருக்காராம். அதுமாதிரி விழா நடக்கிற இடத்துல வந்து சேரெல்லாம் வந்து கரெக்ட் பண்றாராம். வெளியில வந்து மாணவிகள் வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்களாம். அவங்க எல்லாம் பார்த்து வந்து ஆஹ் சூப்பரா இருக்குமா, நல்லா பண்றீங்கம்மா அப்படின்றாராம். அது மாதிரி வந்து விழா நடந்துகிட்டு இருக்கப்பயே நடக்க போற டைமுக்கு முன்னாடி வந்து ஃபோன் பண்ணி டிஃபன்லாம் எல்லாத்துக்கும் ரெடியா பக்காவா எல்லாம் ரெடி ஆயிடலாம் அப்படின்றாராம். அவ்வளோ பரபரப்பா இருக்காராம். அது விழா வந்து நடந்துகிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து சேரெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சரி பண்றாராம். அதுமே வந்து சிரித்த முகம் மாறாமல் வந்து நூறு காரியங்களை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காராம். அப்பதான் எல்லாம் சொல்றாங்களாம், பரவாயில்லப்பா இந்த வாட்டி ரொம்ப அமைதியா இருந்தவர் இப்போ வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தோன்னே வந்து எவ்வளவு பரபரப்பா இருக்காரு பாரு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கப்போ அப்பதான் வந்து சொல்றாங்களாம், பொருத்தமான பொறுப்பு வந்து சில பேருக்கு கிடைச்சிச்சுன்னா வந்து அவங்க வந்து விஸ்வரூபம் எடுத்துருவாங்க. நம்ம வந்து ஒரு மனுஷங்களை வந்து அப்படியே குறைச்சி எடை போட்டுறக்கூடாது அப்படின்னு.
இப்ப என்னன்னா இந்த விழா நடக்கிறப்ப வந்து அந்த கல்லூரி முதல்வர் வந்து கூப்பிட்டு கேட்கிறாராம், என்ன சார் எல்லாமே பக்காவா போயிட்டு இருக்கா, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கான்னு கேட்கிறாராம். இவர் வந்து யாரை பத்தியுமே வந்து குறை சொல்லாத மனுஷனா, அமைதியா வந்துட்டு அமைதியா போற மனுஷனா. அந்த முதல்வர் வந்து இவர்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து போட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறான். என்ன சார் எல்லாமே ஓகேவா, எல்லாம் பக்காவா நடந்துகிட்டு இருக்கா, ஆஹ் விழா மொழி இந்த விழாக்கு வந்து எல்லாத்துட்டையுமே வந்து காசை கலெக்ட் பண்ணுமே, அந்த சார் கொடுத்துருக்க மாட்டாரு, இந்த சார் கொடுத்துருக்க மாட்டாரு, அந்த சார் வந்து ஏதாச்சும் குறை சொல்லியிருப்பாரு, இந்த சார் வந்து எவ்வளவு கணக்கு வழக்கெல்லாம் கேட்டிருப்பாரு, அந்த சார்கிட்ட நீங்க போய் கேட்டிருந்தா வந்து நிர்வாகத்தை பத்தி குறை சொல்லியிருப்பாரு, இன்னொரு சார் இருப்பாரு, அவர் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு பேத்துக்கு ஏன் பண்ணல, அப்ப எங்க போச்சு அவருக்கு அப்படின்னு சொல்லி என்னை பத்தி ஏதாவது குறை சொல்லியிருப்பாங்களேன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவு வந்து எல்லா விஷயத்தையுமே இவர்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த முதல்வர் வந்து இவர்கிட்ட வந்து இவ்வளவு கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காராம். ஆனா இவர் என்ன பண்றாரா, முடிஞ்ச அளவு அப்படிலாம் இல்ல சார், அவர் எதுவும் சொல்ல, இவர் எதுவும் சொல்ல, எல்லாமே காசு கொடுத்துட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி யாரை பத்தியுமே வந்து குறையே சொல்லாம முடிஞ்ச அளவு வந்து சிரித்த முகத்தோட எல்லாத்துக்கிட்டையும் வந்து ரொம்ப அனுசரிச்சு போகணும்னு சொல்லிட்டு எந்த இதை பத்தியுமே குறை சொல்லாம வந்து அந்த கல்லூரி முதல்வர்கிட்ட வந்து எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு சார், யாருமே எந்த பிரச்சனையும் பண்ணல, எல்லாமே பைசாலாம் கொடுத்துட்டாங்க, எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு, ஈவினிங் வந்து ஃபங்க்ஷன் வந்து நம்ம சொன்ன மாதிரியே பிளான் பண்ண மாதிரி நடந்துடும் சார், டிஃபன்லாம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, பசங்களும் வந்து சேர் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டாங்க. என்னடா இவர் யாரை பத்தியுமே குறை சொல்ல மாட்டாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கல்லூரி முதல்வர் வந்து கேட்கிறாராம். ஏன்னா அவர் அவரை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து கல்லூரி முதல்வர் ரகசியங்களை துருவும் ஒரு ஆசாமி, அவர் ஏதாவது சொன்னாரா, அவர் மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு என்று அடிக்கடி நடராஜனை கூப்பிட்டு ஒவ்வொருவரையும் பற்றி விசாரிப்பார். நடராஜன் பிடி கொடுக்க மாட்டார். பதில் பேசாமலேயே சிரித்த முகத்தோடு முதல்வரின் அவநம்பிக்கைகளை களையெடுத்து தூர எறிந்து விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி முதல்வர் வந்து தோண்டி தோண்டி ஏதாச்சும் கேட்டுக்கிட்டு இருக்கப்ப இவர் வந்து அதுக்கு இடமே கொடுக்காம முடிஞ்ச அளவு எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சுட்டு இல்லை சார் எல்லாம் பக்காவா போயிட்டு இருக்கு அப்படின்றாரு. இந்த சிரித்த முகம்தான் நடராஜனின் பலம். இந்த சிரித்த முகம்தான் நடராஜனின் பலம். துறையில் அவருக்கு அடுத்து இருக்கிற டேனியல் பலே திறமைசாலி. கல்லூரியில் முதலில் பிஹெச்டி முடித்தவர். திறமையால் வகுப்பறையில் மாணவர்களை அப்படி வசீகரிப்பார். பிறகு ஒரு கோபத்தால் நெருங்கி வந்தவர்களை எல்லாம் துரத்தி விடுவார். பலூனை ஊதி பின் உடைப்பது போலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒருத்தர் வந்து அந்த பொறுப்பான பொறுப்புகள் வந்து அவர்கிட்ட வந்துட்டாலே வந்து உஸ்புரம் எடுப்பாங்க. பட் ஆனா அவருக்கு முன்னாடி வந்து ஒரு சீனியர் இருக்காரு, அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிஹெச்டி வந்து முடித்தவர், திறமசாலி. ஆனாலும் அவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து பொறுப்புகள் வந்து கொடுக்க மாட்டாங்க கல்லூரி முதல்வர். ஏன்னா வந்து அவர் வந்து ரொம்ப ரொம்ப முன்கோபக்காரரு. ஸோ ஒரு முன்கோபம் வந்து ஒருத்தரை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகும், எந்த அளவுக்கு இறக்கி கீழே வைக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. அதனாலதான் நட்ராஜன் அவருக்கு கிடைச்சிருக்கு. என்னதான் வந்து அவரோட ஜூனியரா இருந்தாலுமே ஏன் நட்ராஜனுக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அவர் வந்து முன்கோபம் படமாட்டாரு, அமைதியா வருவார், அமைதியா போவார், அவரோட வேலையை வந்து கரெக்டா பார்ப்பாரு. ஸோ ஒரு முன்கோபமே வந்து நிறைய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்காததுக்கு ரீசனா கூட இருக்கலாம் அப்படின்றதுமே சொல்றாங்க. சிரித்த முகம் ஆமை வேகத்தில் செயல்பட்டாலும் எல்லோரையும் ஒன்று சேர்த்து விடுகிறது. விழா அறை நிரம்பி கிடப்பது இதற்கு உதாரணம் சொல்லிட்டு என்னதான் வந்து சிரிச்ச முகம் ஒருத்தவங்க வந்து ஆமை வேகத்துல வந்து போனாலும் அவங்க சிரிச்ச முகமா இருந்தா எல்லாத்தையுமே வந்து ஒன்றிணைக்க முடிஞ்சிருது, எல்லாத்தையுமே ஈஸியா கேதர் பண்ணி ஒரு விழா வந்து ரொம்ப ரொம்ப நிறைவா நடத்த முடிஞ்சிருது. இதே வந்து ஒரு முன்கோபக்கார்ட்ட வந்து அந்த மாதிரி ஒரு விழா நடத்தணும்னு சொல்லி போய் கொடுத்துருந்தா அதனால ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தடை தான் பட்டிருக்கும். ஸோ அதனால வந்து பொறுப்பு ஒருத்தவங்கள்ட்ட போகும்போது அவங்களோட அந்த ஒரு பொறுமையும் அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்கோபம் முன்கோபம் வந்து ரொம்ப ரொம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதுல சொல்லியிருக்காங்க. அதாவது பொருத்தமான பொறுப்புகள் கொடுத்து விட்டால் எல்லாமே வந்து விஸ்வரூபம் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த இது அடுத்த சாப்டர் எதுல போகுது அப்படின்னா வந்து எத்தனை திறமை இருந்தால் என்ன, ஒரு முன்கோபம் போதும் வகுப்பறையின் முகத்தில் கீறலை உண்டு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த முன்கோபம் வந்து எவ்வளவு கெட்டதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ஆசிரியர் பத்தி சொல்ல வராங்க. ஸோ இதுல வந்து இந்த நடராஜன் ஆசிரியரை பத்தியும் அவருக்கு கிடைச்ச பொறுப்புகள் பத்தியும் அவர் அதை வந்து எப்படி அழகா எடுத்துக்கிட்டாரு அப்படின்றத பத்தியும் அவர் வந்து யாரையுமே குறை சொல்லாம எப்படி அதை அழகா கொண்டு போனாரு அப்படின்றத பத்தியும் எவ்வளவு அழகா எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்த்தாரு அப்படின்றத பத்தியும் சொல்லுது. ஸோ ஒரு பொறுப்பு கிடைச்சிருக்கு, அதை கரெக்டா பண்ணிருக்காரு, எந்த கோவமே படாம ஆம வேகத்துல போனாலும் சிரிச்ச முகத்தோட எல்லாமே பண்ணிருக்காரு. அது எவ்வளவு முக்கியம் அப்படின்றது வந்து இந்த நடராஜன் அவர்களோட ஒரு நடராஜன் அவர்களை வச்சு வந்து இந்த ஒரு சாப்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து எந்த சாப்டர்னா வந்து முன்கோபம், அதை வச்சு வந்து அடுத்த சாப்டர் போறாங்க. இதை நம்ம வந்து அடுத்த சாப்டர்ல பார்ப்போம். ஸோ இது எல்லாமே வந்து பள்ளி கல்லூரிகளில் நடக்கிற விஷயங்கள், அங்கே உள்ள ஆசிரியர்கள், மாணவர்கள், அவங்களோட உளவியல் பிரச்சனைகள், அங்கே நடக்கிற நிர்வாகத்துக்குள்ள பிரச்சனைகள், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த உரையாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து அந்த கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி பயணிக்கிற ஒரு புத்தகம் தான் சு மாடசாமி அவர்கள் எழுதியிருக்காங்க. ஸோ இதுதான் இங்கேயே சொல்லியிருப்பாங்க, எனக்குரிய இடம் அங்கே, வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் அப்படின்னு சு மாடசாமி அவர்களை பத்தி இங்கே சொல்லியிருக்காங்க. ஓய்வு பெற்ற தமிழாசிரியர், வகுப்பறை தொழிற்சங்கம், அறிவொளி இயக்கம், மனித உரிமை கல்வி என பல தளங்களில் ஈடுபட்டு உழைத்தவர். வகுப்பறை அனுபவங்களை இலக்கியமாக்கும் முயற்சி எனக்குரிய இடமெங்கே. ஸோ அந்த வகுப்பறை அனுபவங்களை வந்து இலக்கியமாக ஆக்குற முயற்சி தான் வந்து இந்த எனக்குரிய இடமெங்கே. ஸோ அவர் வந்து இன்னும் பிற நூல்களுமே எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு அவரோட நூல்களையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ஒரு புத்தகத்தோட ஒரு இது, வகுப்பறை அனுபவங்களை வந்து இலக்கியமாக்குற முயற்சி. இதை படிக்கிறப்ப வந்து நமக்கே தோணும், நம்மளோட க கல்லூரி நாட்கள், பள்ளி நாட்கள்லாம் வந்து அப்படியே வந்துட்டு போகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து அழகா வந்து மழை காலத்துல வந்து எப்படி ஒருத்தன் பாடத்தை கவனிப்பான் அப்படின்றதே ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. அதாவது மழை வந்துகிட்டு இருக்கு, கிளாஸ் இருட்டாயிட்டு இருக்கு, ஒரு சார் வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டு இருக்காரு, இவன் வந்து தூங்குறான், தூக்கம் வருது, பாடத்தை கவனிக்க மாட்டான். ஸோ அப்பா அவரு என்ன அவனை பண்ணாரு அப்படின்றதே வந்து அவ்வளோ அழகா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும் போது ஒரு மழை நேரத்துல வந்து அப்படியே இருட்டா இருக்கும், தூக்கம் வரும், பாடத்தை கவனிக்க மாட்டோம், மழையே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம், ஜன்னலில் உட்காந்துக்கிட்டு எப்படா ஸ்கூல் விடுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்போம், அடுத்த நாள் லீவ் விடுவாங்களா யோசிச்சுட்டு இருப்போம்னு சொல்லிட்டு அந்த அந்த நம்மளோட நாஸ்டாலஜிக் மெமரிஸை வந்து அப்படியே எடுத்துட்டு வரும் இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு பள்ளி சார்ந்த வகுப்பறை சார்ந்த புத்தகங்கள்லாம் வந்து படிக்கும்போது. ஸோ நீங்களும் வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. இது ஒரு நூறுரூவா புத்தகம்னு நினைக்கிறேன். பாரதி புத்தகத்துல தான் நான் வாங்கினேன். நன்றி.